நாளைக்கான எபிசோடு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்த்தாலும் அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறனும் சரி வீராவும் சரி ரெண்டு பேரும் பைக் எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த அதிகாரி வந்து கூப்பிட்ருக்காங்கன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீராவையும் மாறனையும் ரெண்டு பேரையும் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு இந்த பக்கம் வந்து என்ன சார் நம்பர் கிடச்சிச்சா அப்படின்னு, தாராளமாக கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஃபோன் நம்பரை காட்டுறாங்க. காட்டினது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்கள் வீட்டில் சிக்னலில் இருந்தாமல் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் மேற்கொண்டு சொல்லிடுறாங்க. அப்படிங்களா சார், ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனியாக ரெண்டு பேரும் வெளியில் வந்துடுறாங்க. என்ன யாருதுன்னு தெரிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கேட்குறாங்க. மாறன் மட்டும் பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. வேறு யாரும் கிடையாது, நம்ம குடும்பத்தை வந்து இப்படி பழி வாங்குறேன்ட்டு நம்ம வீட்டுக்கு திரும்ப வந்து உட்காந்துருக்கல்ல அவ தான் அப்படின்னு. என்னது விஜயா, எடு வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் வீராவை வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. சரின்ட்டு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் மாறன் வந்து ஏற்கனவே வந்து வீரா ரொம்ப கோவத்தோடு இருக்கா, இப்போ வந்து விஜயை பார்த்தான்னா சரியாக வராது, கொஞ்சம் தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வாசலில் நிற்கிறாங்க. வாசலில் நிற்கிறப்ப வந்து கண்மணியும் சரி இந்த பக்கம் அவங்க அம்மா எல்லாருமே நிற்கிறாங்க. நிற்கிறப்ப பிருந்தாவும் கார்த்திக் ராகவன் எல்லாரும் வந்து என்னாச்சு வீரா, எதுக்காக இப்படி இருக்கேன் அப்படின்னா, எல்லாத்துக்கும் காரணம் அவள் தான், அவளை நான் இன்றைக்கி சும்மா விட மாட்டேன் அப்படின்னு, இன்றைக்கி இந்த வீராவோட கோவத்தை இது வரைக்கும் நீங்கள் யாரும் பார்த்தது இல்லைல்ல, இன்றைக்கி பார்ப்பீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக கோலம் போடுறதுக்காக வந்து விஜி வாசலில் வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே இந்த பக்கம் வீரா வந்து நிற்கிறாங்க. வீராவுக்கு சுற்றி இந்த பக்கம் மொத்த குடும்பமும் வந்து நின்றுகிட்டு இருக்கு. விஜி அம்மாவும் கூட வந்து நின்றுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வீரா கிட்ட வந்து வம்புடுக்கிறாங்க. தேவையில்லாமல் ஏற்கனவே அவங்க இருக்கிற கோவத்தை பார்த்து கொஞ்சம் கூட வந்து அமைதியாக புத்திசாலித்தனமாக பேசாமல் விஜி வந்து வாயை விட்றாங்கன்னே சொன்னாங்க. அம்மா எதுக்குமா மொத்த குடும்பமும் வந்து என் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா ஈஸியாக மறுபடியும் வந்து என்னை துரத்தி விட்டலான்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் இந்த விஜி கிட்ட நடக்காது அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் போனால் போகுது, எதிரியாக இருந்தாலும் மேலே கை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக இருக்க சொல்லி எல்லா மொத்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் நிதானமாக இருக்க சொன்னால், என்ன தைரியம் இருந்தால் நீ இந்த மாதிரி என் அண்ணன் விஷயத்தில் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருப்ப அப்படின்னு வீரா வந்து கேட்டோன்னே வந்து விஜயோட அம்மா அவங்க சப்போர்ட் பண்ணி பேசலான்ட்டு வர்றப்ப இந்த பக்கம் வீரா வந்து வாயை மூடிக்கிட்டு சும்மா நில்லு ஓரமாக போய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜய் அப்படியே வந்து கையை பிடிச்சி செவுத்தோட செவுத்த அப்படியே தூக்கிட்டாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ஏய் விடுறி என் பொண்ணை விடு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் இன்னொரு கையை வச்சு வீரா வந்து முறைச்சாங்க பாருங்கள். எக்ஸ்ட்ராடினரி ஆக்டிங்னே சொல்லிடலாம். அந்த சீனில் பயந்து தொட நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் விஜி தயவு செஞ்சு கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் அக்கா விடாதக்கா விடாத, நிச்சயமாக வந்து இவளுக்கெல்லாம் இதெல்லாம் பத்தவே பத்தாது, இன்னும் நாலு சாத்து சாத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ராகவனும் வந்து டேய் விட்டுடுறா, மேற்கொண்டு வந்து அடுத்த பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகிட போகுது, அவளை விஜியை வந்து விட சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ராகவன் வந்து உடனே ராகவன் சொல்கிறது எதையுமே யார் சொல்கிறதையும் வந்து வீரா வந்து கேட்குற நிலமையில கிடையாது. மாறன் மட்டும்தான் வந்து கொஞ்சமாவது வீராவை சமாதானப்படுத்தலான்னு பார்த்தா, ஆனால் மாறன் வந்து விஜி கூட வந்து வீரா சண்டை போடுறதை பார்த்து அவங்க கோவத்தை பார்த்து அழகாக ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இங்கே பார்த்தியா மாறன் எவ்வளோ சந்தோஷமாக வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான், அதே மாதிரி நீயும் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து கண்மணியும் சரி இந்த பக்கம் பிருந்தாவும் சரி, அக்கா விடாதக்கா விடாத, என்ன நம்ம பாண்டியன் அண்ணனுக்காக நீ தான் அக்கா கேள்வி கேட்கணும், நீ கேட்குற கேள்வியில் வந்து நீ அடிக்கிற அடியில் அவளுக்கு வந்து இன்னொரு தடவை இந்த மாதிரி ஒரு செய்யணுங்கிற நினப்பே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து வீரா வந்து கையை வந்து தட்டி விடலான்ட்டு இந்த பக்கம் வராங்க. கரெக்டாக வந்து விஜியோட அம்மாவுக்கும் வந்து ஒரு மிரட்டு மிரட்டுறாங்க பாருங்கள். அந்த இடத்துல வந்து அவங்க டக்குன்னு 4 அடி தள்ளியே போயிட்டாங்க வீராவோட கோவத்தை பார்த்துட்டு. அந்த சமயத்தில் தான் மாறன் வந்து சரி சரி வீரா விடு, அதுக்கு அடுத்தது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இன்னொரு தடவை நீ பண்ண மிரட்டின மிரட்டுக்கு இனி நம்ம பக்கம் வரமாட்டான்னு நான் நினைக்கிறேன், போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கையை பிடிச்சி மாறன் வந்து இப்படி கூப்பிட்டோன்னே தான் கொஞ்சமாவது கோபம் வந்து தணிஞ்சு வீரா அப்படியே வந்து நடந்து வராங்க. திரும்பி பார்க்குறாங்க. விஜி வந்து எப்பா என்ன இது இவ இவ்வளோ கோபக்காரியாக இருக்கா அப்படிங்கிறாங்க.